தனிப்பெரும் தலைவரே தாயவரே என் தந்தையரே பெரும் தயவுடையவரே பனிப்பருத்தெனையாண்ட பரம்பரரேயம் பார்வதி புறஞான பதிசிதம்பரரே இனிச்சிறு பொழுதேனும் தாழ்ந்திடல் வேண்டா இறையவரே உமை இங்கு கண்டல்லால் அனிச்சய உலகினை பார்க்கவும் மாட்டேன் அருட்பெரும் ஜோதீர் ஆனைனும் மீதே. பெறுவது நுமையன்றி பிரிதொன்றும் விரும்பேன் பேசல் நும் பேச்சன்றி பிரிதொன்றும் பேசேன். உருவது நும் அருள் அன்றி பிரிதொன்றும் உவவேன் உண்ணலும் திறமன்றி பிரிதொன்றும் உண்ணேன். மறுநெறி தீர்த்தெனை வாழ்வித்து கொண்டீர் வள்ளலேனும் திரு வரவு கண்டல்லால் அறுசுவை உண்டி கொண்டருந்தவும் மாட்டேன் அருட்பெரும் ஜோதீர் ஆனைனும் மீதே. கரும்பிடை ரதமும் கனியிலின் சுவையும் காட்டியன் உள்ளம் கலந்தினிக்கின்றீர். விரும்பினும் பொன்னடி காட்பட்டு நின்றேன் மேல்விலை வருகிலேன் விச்சை ஒன்றில்லேன். துரும்பினும் சிறியனை அன்று வந்தாண்டீர் தூயனும் பேரருள் ஜோதி கண்டல்லால் அரும் பெறல் உண்டியை விரும்பவும் மாட்டேன் அருட்பெரும் ஜோதீர் ஆனெனும் மீதே ஆனெனும் மீதே.